முரளே என்ன ஐயா என்ன எந்திரிக்கலயா அப்படிதான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் அதேதான் போ முரளி என்ன எந்திரிக்க மனசு வரலையா மணி ஏழு நாற்பது தெரியுமா அவருக்கு போடா

சொல்லுங்க ஒண்ணுமே காதல விடலையே கொஞ்சம் இதுக்கு மேல சத்தமா பேசினாங்க சரியாவே கேட்கல பத்மா இன்னைக்கு சாயங்காலம் சாயங்காலம் மணிக்கு ஆறு மணிக்கு

எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆரம்பத்துல இருந்து நிஜமாவா சந்தேகமா இங்க பாரு இந்த மாதிரி திருட்டு தினமா ஒட்டி கேட்கறது மேனர்லஸ் எனக்கு தெரியும் ஆனா சுவாரஸ்யமான சம்பவங்களை தவற விடுறது ஆமா அது என்னடி அது உச்சு உச்சு உச்சுன்னு எனக்கு சொல்ல

உன்னை யாராவது இன்சால் பண்ணிட்டாங்கள ஆ ஒரு ஒரு பேன் ஏ பியூட்டிஃபுல் கார் ஐ மீன் எ காலேஜ் போர்ட் கேர் யூ ஆயிசே எனக்கு காதல் கதைன்னா ரொம்ப பிடிக்கும் உன்னை சிரிப்பா சொக்க வச்சு விழியால மயக்கலை அந்த அப்சரத்தை யாரு நேம் அட்ரஸ் நம் நாவ் நாம் அவ பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது பஸ் ஸ்டாப்ல பார்ப்பேன் பல தடவை காலைல டாப் பண்ணிட்டு பாருங்க கேட்பேன் வித் பிளஷர்னு அவளும் கார்ல ஏறி உட்காந்துருப்பா அதுக்கப்புறம் மகாபலிபுரம் காந்தி மண்டபம் எலியட் ஸ்பீச் ஜோடியா சுத்த மெட்ராஸ்ல ஹைட்ரோஸ் இல்ல அதான் இல்லடா எது ஹைட்ரோஸ் இல்லங்கிறியா அட போடா அவ இது வரைக்கும் என் கார்ல ஏறினதே இல்ல ஐ ஆம் சாரி ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவா நெக்ஸ்ட் டைம் பெட்டர் லக் நானும் போயிடுவேன் முரளி அதுக்காக மனசு விட்டுறாத பஸ் ஸ்டாப்ல அந்த ஒரு பொண்ணு தானே நிற்குது எத்தனையோ பொண்ணுங்க எவனாவது லிஃப்ட் கொடுக்க மாட்டானு அலையறாங்க அதுல ஒரு பொண்ணு நோ ப்ரோஜி இருக்குமா வளையல் போடாது ஏண்டி அம்மா நீ சேரத்து கோபால் சாமியோட மகத்தான

அழக என் இளமையை பல பேர் விரும்புறாங்க நோ டவுட் என்ன மனப்பூர்வமா காதலிக்கதாவும் சொல்றாங்க ஆனா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி களவன இழந்தவான்னு தெரிஞ்சா போதும் அவங்க காதல் அப்படியே திசை மாதிரி போய்டும் எந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணலாம்னு என்னை கேக்குறாங்க <laughs> What a shame. <laughs> What a shame.

என் மச்சினம் புள்ள ஒருத்தன் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டு பொறுப்பு இல்லாம ஊரெல்லாம் சுத்தின்னு இருக்கான் ஒரு வேலைக்கு லாய்க்கில்லப்பா உன் கம்பெனியில் சேர்த்து ஒரு வேலைக்கு இல்ல எங்க கம்பெனியில சேர்த்துக்கணுமே இத பத்தி அப்புறமா பேசுவோமே இப்ப போங்கறியா சரி நான் போயிட்டு அப்புறம் வரேன் அம்மா அதான் அப்புறமா பேசுவோன்னு சொன்னனே இல்ல எனக்கு ஒரு சின்ன போன் பண்ணிக்கணும் நீ பேசு நான் அப்புறம் பேசிக்கிறேன் நீ பேசு

கிடையா இன்னைக்கு நேரிலே ஆசைய பாரு போன ஜெயந்திட்டு